இப்போது இந்த நாலு அடியில் வந்து நீ பிரேக் போட்டு அதோடு நிறுத்திட்டுனா சேஃப்டி. சில பேர்லாம் வந்து உள்ளே வந்து காசு வாங்குறதுக்கு பார்ப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் தவிர்க்கலாம். சரியா? உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வண்டியை மூவ் பண்ணலாம். ஸோ
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஆட்டோமேட்டிக் கார் எப்படி ஓட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மேனுவல் கார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அது வந்து எல்லோரும் ஓட்டியிருப்பீங்க பாதி பேர், இல்லை வந்து ஒரு ஐடியா ஈஸியாக கிடைக்கும். பட் ஆட்டோமேட்டிக் கார் அதை விட ஈஸி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஆட்டோமேட்டிக் கார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளச்சு வந்து கிடையவே கிடையாது இந்த வண்டியில். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர் இது ரெண்டு தான். இதில் வந்து எப்படி கிளச் ஒர்க் ஆகுன்றது நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு மிடில் சொல்லுவேன். எப்பயுமே வந்து லெஃப்ட் எடுக்கும்போது ரோட்டில் முன்னாடி யாராவது வராங்களான்னு பார்த்துடுங்க. இப்போலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரீ லெஃப்ட்ன்றதுனால மெயின் ரோட்டில் கூட சடனாக கட் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா நீங்கள் சின்ன வண்டியாக எடுத்துகிட்டு போயிட்டு பெரிய வண்டி ஏதாவது குறுக்கில் வரும்போது கண்டிப்பாக வந்து விபத்து நேரிட ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் வர சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய வளைவுகள் வரும்போதும் ஒரு ஹாரன் கொடுத்துட்டு போங்க. நிறைய பேர் வந்து ஹாரன் கொடுக்குறதில்ல, அதனால் நோட்டிஃபை பண்ணாமல் டூ வீலர்லாம் வந்து வர வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களோட சேஃப்டிக்கு கண்டிப்பாக சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்டுங்க, அது ரொம்ப முக்கியம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நார்மலாக வந்து பார்க்கிங்கில் இருக்குது எல்லா வண்டியும் மாதிரியே தான் இதுவும். ஃபஸ்ட்டு சாவி போட்டு பிரேக்கை மிதிச்சிட்டு தான் ஆன் பண்ணணும். இது வந்து பிரேக்கில் மிதிக்கலைன்னா இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நியூட்ரலில் தான் காமிக்கும். பாருங்க, இந்த மாதிரி பிளிங்க் வரும். இப்போ பாருங்க. ஸோ வண்டி வந்து பிரேக் ஸ்டார்ட் ஆகாது. ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் மிதிக்கலைன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இதோட கான்செப்ட் என்னன்னா, வண்டி எப்பயுமே வந்து பிரேக் மிதிக்கும் போது பிரேக் ப்ளஸ் கிளச்சாகவும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ பிரேக்கை மிதிச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி எந்த காராக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே இருக்கிற எல்லா லைட்டும் ஆன் ஆகி ஆஃப் ஆகணும். ஸோ இப்போ வந்து நான் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணால் அந்த லைட்டும் போயிடுச்சு. இப்போதைக்கு எந்த லைட்டும் எரியக்கூடாது. ஸோ அடுத்து இதில் வந்து ஒரே ஒரு கியர் மட்டும்தான். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வண்டியை வந்து மாருதி டிசையர் ஆட்டோமேட்டிக் ஏஎம்டி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நூற்று, இது வந்து டி, டினா டிரைவ் மோடு, இது வந்து ரிவர்ஸ் கியர். இதில் வந்து மேனுவல் போடலாம், இப்படி வந்துட்டு மேனுவல் போடலாம். அது ஒரு ஒரு ஆர்பிஎம்க்கும் ப்ளஸ் அப்படி மைனஸ் அப்படி பண்ணணும். மைனஸ் வந்து டிஃபால்ட்டாக அதுவே ஸ்பீட் குறைஞ்சதுன்னா ஆகிடும். பட் மேனுவல் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் தான் அதிகப்படுத்திகிட்டே போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், ரெண்டாவது மேலே போகாது, அதுக்கு மேலே போகாது, அது வண்டி போகும்போது தான் வரும். இப்போ டின்னு போட்டிங்கன்னா அது வந்து டிரைவ் மோட். சரியா? டிரைவ் மோட் போட்டுட்டு ஜஸ்ட் நீங்கள் பிரேக்லேருந்து கால் எடுத்தீங்கனாலே வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. பிரேக்கை பிடிச்சின்னு இருந்தால் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கணும் எப்பயுமே இந்த ஆட்டோமேட்டிக்கை பொறுத்த வரைக்கும். கியரில் நியூட்ரலில் நீங்கள் வெறும் வெறும்னே இருக்கலாம், பட் அதுவும் வந்து பிரேக்கை பிடிச்சிட்டு இருக்கிறது பெட்டர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுக்க போகிறோம். அந்த ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம் போகும்போது திரும்ப அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கியருக்கு அதுவே செகண்ட் கியருக்கு போயிடும். அடுத்து கொஞ்சம் தூரம் போன உடனே அதுவே ஆர்பிஎம் ரீச் ஆன உடனே, அதாவது ஒரு டூ ஆர்பிஎம், அதாவது டூ தௌசண்ட் ஆர்பிஎம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் கியர் போயிடும். நம்ம இதுல வந்து எதுவுமே பண்ண வேணாம். இப்போ வந்து நீங்கள் நார்மலாக கியர் வண்டியில் வந்து கிளச்சை பிடிச்சி அதை வந்து கரெக்டான ஒரு இதில் வந்து விட்டு திரும்ப அடுத்த கியர் போகணும், ஒரு அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே அதில் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான வண்டி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீடு வந்து குறைக்கணும்னு எதுவும் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்தாலே ஆக்டிவா மாதிரி, நீங்கள் ஆக்டிவாவில் எப்படி வந்து ஆக்சிலேட்டர் த்ராட்டல் பண்ணுவீங்க, வண்டி அது மான அடுத்தடுத்த ஸ்பீட் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிரேக்கை பிடிச்சிக்கிட்டா வண்டி ஸ்லோவாகி நிற்கும், பிரேக்கை விட்டிங்கன்னா வண்டி போகும். அதே மாதிரி பிரேக் மிதிச்சுக்கிட்டு உங்களால் ஆக்சிலேட்டர் மிதிக்கக்கூடாது. எல்லாருமே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் யூஸ் பண்ணுவாங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கால் தான் யூஸ் பண்ணணும் அந்த வண்டியில். இப்போ ரைட் சைட் கால் மட்டும்தான் உங்களுக்கு இது வண்டியில் யூஸே ஆகும். ரைட் சைட் கால்னா இல்லை, நீங்கள் கிளச்சை எப்பவுமே பிரேக்கை மிதிப்பீங்க, அந்த வண்டி போகும்போது மட்டும் நீங்கள் ஆக்சிலேட்டரில் கால் மிதிப்பீங்க. இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் மட்டும் கால் மிதிக்கிறேன். இது நார்மல் ரோடுன்றதுனால ரொம்ப மிதிக்க வேணாம், அப்படியே லைட்டாக விட்டாலே அதுவே போகும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பள்ளம் மேட்டில் வந்து கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக போய் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேண்ட் பிரேக் வந்து ரிலீஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட் இந்த வண்டியில். அதே மாதிரி பிரேக்கில் கால் வச்சுட்டு தான் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா எதாவது ஸ்லோப்பில் இருந்தீங்கன்னா அந்த வண்டி வந்து கண்டிப்பாக டவுனில் போக நிறைய வாய்ப்பு இருக்குது, நியூட்ரலில் இருந்தாலுமே. ஸோ இப்போ வந்து பிரேக்கில் கால் வச்சுக்கிட்டு ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணணும். சரியா? அடுத்து டிரைவ் மோட் போடணும். அடுத்து பிரேக்லேருந்து லைட்டாக கால் எடுக்கணும். நம்மளோட ஸ்டேரிங்கை ப்ராப்பராக பிடிக்கணும். ரிலீஸ் பண்ணால் அது மான் போகும். லெஃப்ட்லேயுமே எப்பயுமே எந்த வண்டி ஓட்டினாலும் சரி லெஃப்டில் மெயின்டைன் பண்ணி ஓட்ட பழகுங்க. ஏன்னா ரைட்டில் வந்து வரவங்களுக்கு வழி விட்டுடணும். ஸோ இதுதான் லெஃப்டில் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு ரூல். இப்போ பேசிக் விஷயம்லாம் வந்து இந்த வண்டியை பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட். இந்த இப்போ கார் எந்த கார் ஓட்டினீங்கனாலும் இதுதான் காமன் ரூல், டேஷ்போர்ட். இந்த டேஷ்போர்டு எதுக்கு வச்சுருக்காங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிறது நம்ம வண்டி எவ்வளோ தூரம் மறைஞ்சிருக்கு அப்படின்றது தெரியறதுக்கு தான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எனக்கு வந்து இந்த இந்த முடிவில் என்ன வரைக்கும் தெரியுதோ ரோடு, அது வரைக்கும் நம்ம வந்து போவாதது நல்லது. பட் அதோட ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு அடி வந்து முன்னாடி வந்து வண்டி இருக்கலாம், அது வந்து சேஃப்டிக்காக, சரிங்களா? இந்த டேஷ்போர்டு எவ்வளோ மறைஞ்சிருக்கோ அவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம தாராளமாக போகலாம். அது வரைக்கும் வண்டி நிற்கிதுன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு இந்த கட்டை வந்து இதுலேருந்து ஒரு நாலு அடி தான் தெரியுது, சரியா? இந்த நாலு அடி தான் என் வண்டியை எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அந்த கட்டை எப்போ மறையுதோ அதோட நான் வண்டியை நிறுத்திடணும். அதே மாதிரி நீங்கள் டிரைவர் சீட்டில் உட்காந்துட்டு இப்படி பார்க்கும்போது கரெக்டாக இந்த மிட்டு வச்சுக்கோங்க, இதுக்கு நேராக வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஒரு சிலர் விநாயகர் வச்சு ஓட்டுவாங்க, பட் நான் வந்து சொல்கிறதுனா இது வரைக்கும் வச்சு ஓட்டுங்க. ஏன்னா வந்து சம்டைம்ஸ் சைடு வாங்கும்போது நீங்கள் ஓவர்டேக் பண்ணும்போது வேறு வழி இல்லைன்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் லைட்டாக மிரர் சைடு மிரரை பார்த்துட்டு லைட்டாக ஒதுங்கி ஏறலாம். பட் ஸ்டார்டிங்கில் ஓட்டும்போது இந்த இந்த இடத்த வச்சுக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு டேப் மாதிரி கூட இந்த இடத்துல ஒட்டிக்கோங்க. ஸோ அதுதான் வந்து இந்த இது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லெஃப்ட் மெயின்டைன் பண்ணி ஓட்டி பாருங்கள். இந்த மாதிரி நார்மல் ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட்டில் லெஃப்ட் மெயின்டைன் பண்ணி ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் நீங்கள் ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியரில் வந்து ஓட்டி பாருங்கள், அது தானாக பழகிடும்.
இப்போ இவ்வளோ தூரம் வரைக்கும் நீ சேஃப் ஜோனில் வண்டியை மூவ் பண்ண முடியும், சரியா? இப்போ என் முட்டி தெரியுதா? என் இடுப்பு தெரியுதா? தெரியுதா? இது வரைக்கும் தெரியுதா? கை இது தெரியல. ஸோ என்ன இது வரைக்கும் உனக்கு தெரியுது. ஸோ அப்போ இது வரைக்கும் மூவ் பண்ணலாம். கரெக்டாக வந்து எனக்கு முன்னாடி ரெண்டரை அடி மேக்ஸிமம். ஸோ உனக்கு தெரியிற வரைக்கும் மூவ் பண்ணாலே ரெண்டரை அடி மட்டும்தான் கேப்பு. ஸோ நீ நெக் டு நெக்கு ஒரு டிராஃபிக்கில் ஓட்டும் போது இந்த மாதிரி ஓட்டிக்கோ, சரியா? இப்போது இந்த நாலு அடியில் வந்து நீ பிரேக் போட்டு அதோடு நிறுத்திட்டுனா சேஃப்டி. சில பேர்லாம் வந்து உள்ளே வந்து காசு வாங்குறதுக்கு பார்ப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் தவிர்க்கலாம், சரியா? உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வண்டியை மூவ் பண்ணலாம். ஸோ
எப்பயுமே வந்து ரிவர்ஸோட கான்செப்ட் என்னென்னா, நீ வந்து லெஃப்டில் உடைக்கிறேன்னா வண்டி வந்து லெஃப்டில் பின்னாடி போகும், ரைட்டில் உடைக்கிறேன்னா வண்டி ரைட்டில் பின்னாடி போகும்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீ வந்து இப்போது வண்டி இப்போ ஸ்ட்ரைட்டாக நிற்கிது, வண்டி வந்து லெஃப்டில் திருப்புற வந்து வந்து வண்டி வந்து இப்படி கோணிச்சிட்டு போகும்.
ம். ம்.
ஏன்னா டயர் வந்து இப்படி நிற்கிற டயர் இப்படி இப்படி லைட்டில் திரும்புதா, நீ லெஃப்டில் தான் திருப்புவ, வண்டி இப்படி திரும்பிடும்.
ஆமா. ம்.
பட் அப்படியே அந்த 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 வண்டியோட வாட்டம் வந்து இப்படி திரும்பும், புரியுதா?
ஆமா.
ரைட்டில் திருப்புனா வண்டி ரைட்டில் திரும்பும்.
ம். ஓகே.
அதாவது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஃப்ரண்ட்லேயும் ரைட் லெஃப்டில் திரும்பினா லெஃப்டில் போகும் வண்டி, பேக்லேயும் வந்து லெஃப்ட்டில் திருப்பினா லெஃப்டில் தான் போகும்.
ம்.
ரிவர்ஸ் நீங்கள் எப்பயுமே டேர்ன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எந்த பக்கம் திரும்ப போறியோ அந்த மிரரை பார்க்கணும், அதுக்கடுத்து சென்டர் மிரர் பார்க்கணும், அதுக்கப்புறம் ரைட் சைட் மிரர் வந்து யாராவது இருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு பார்த்துக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இதான் லெஃப்ட் திருப்ப போகிறீங்க, லெஃப்ட் மிரர் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு சில காரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சென்சார் இருக்காது. பட் ரிவர்ஸ் சென்சார் இருக்குதுன்னா ரிவர்ஸ் சென்சாரோட அந்த இது எப்பயுமே வந்து அந்த சவுண்டையும் அந்த அலர்ட்டையும் நம்ம எப்பவுமே கவனமாக இருக்கணும் ரிவர்ஸ் எடுக்கும்போது. ஏன்னா அந்த ரிவர்ஸ் சென்சாரே அதுக்கு தான் வச்சிருக்காங்க. சில வண்டியில் வந்து high end I mean top end வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும், கேமரா இருக்கும். ஸோ அதில் நீ பார்த்து திருப்பலாம். பட் இந்த மாதிரி வண்டியில் நீ பின்னாடி பக்கம் பார்த்துக்கிட்டே திருப்புறது பெட்டர். அதே பார்த்துக்கிட்டு திருப்பும்போது அந்த ரிவர்ஸ் சென்சாரோட அந்த அலர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். ஏன்னா அந்த ரிவர்ஸ் சென்சாரே அதுக்கு தான் வச்சுருக்காங்க. சில பேர் வந்து ரிவர்ஸ் சென்சார் வச்சிருக்கிறதே தெரியாது, தெரிஞ்சாலும் அதை யூஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ ரிவர்ஸ் சென்சார் ரொம்ப ரொம்ப முக்கியம் ரிவர்ஸ் எடுக்கும்போது. ஏன்னா ஒரு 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 ஆப்ஜெக்ட் இருக்குன்னா அது மானிட்டர் பண்ணி கரெக்டாக சொல்லிடும். ஆனால் மழை நாளில் அது ப்ராப்பராக சொல்லாது. பட் இந்த டைமில் அதை பார்த்து யூஸ் பண்ணும். ஸ்டேரிங் பிடிக்கும்போது இங்கே நைன் ஓ கிளாக் இருக்கிற இடத்துலையும் லெஃப்ட் ஹேண்டும் ரை த்ரீ ஓ கிளாக் இருக்கிற இடத்துல ரைட் ஹேண்டும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஸ்டேரிங் திருப்பும்போது ஸ்டேரிங் வீல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி திருப்பணும். நான் இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி திருப்புறதுன்னு நான் சொல்கிறேன். அடுத்த லெஃப்டில் நான் உடைப்பேன், அப்படி பாருங்கள். ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துருச்சுனாலே போதும், இந்த வண்டி ரொம்ப ரொம்ப ஈஸி ஓட்டுறது. மற்றபடி இது வந்து ஆக்டிவா மாதிரி தான் கிட்டத்தட்ட. சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும், ஹைவேல ஓட்டுறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு கையால் யூஸ் பண்ணுங்க ஹைவேல ஓட்டும்போது. பாருங்க, இந்த இந்த வீல் எடுத்துட்டு இதுக்கிட்ட கொடுக்கணும், திரும்ப வந்து ஸ்டடி பண்ணிக்கணும், அவ்வளோதான். இதுவும் பெரிய லெஃப்ட் டேர்ன் கிடையாது. ஸோ அதனால் லைட்டாக தான் டேர்ன் பண்ணுது. ரெண்டு மூணு உடனே ஃபுல்லாக you turn அடிக்கிறதுல தான் உங்களால் ஃபுல்லாக பார்க்க முடியும். நீங்கள் லாங்லாம் போகிறீங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து லெக் பெயினே வராது. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் வந்து கிளச்சை மிதிச்சு விடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ that ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வண்டி வந்து ஆட்டோமேட்டிக் தான் இப்போதைக்கு. இப்போ அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் வர எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக் வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துச்சுன்னா லேடிஸுக்கு, ஒருவேளை நீங்கள் வந்து யாராவது ரிலேட்டிவ் ஹேண்டிகேப்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறாங்கன்னா கூட இது இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் வண்டியை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து மழை டைம்லலாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஆட்டோமேட்டிக் தான் வந்து ஃப்யூச்சரில் எல்லா வண்டியும் இருக்க போகுது. ரைட்டில் லேன் மாறுறீங்க இல்லை லெஃப்டில் லேன் மாறுறீங்கன்னா மிரர் பார்த்துட்டு மாறுங்க. மிரர் பார்க்காம தயவு செஞ்சு மாறிடாதீங்க, கண்டிப்பாக அது ஆக்சிடென்ட் ஆகிடும். இப்போ ரைட்டில் வராங்க, நான் இருந்தாலும் இண்டிகேட்டர் போட்டு ரைட் ஏறிக்கிறேன். எப்பயுமே எந்த ஹைவே ஓட்டினாலும் சரி, இல்லை லோ சிட்டிக்குள்ளே ஓட்டினாலும் சரி, லேன் ஒரு லேன் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு லேனில் போங்க. சில பேர் வந்து இந்த நடுவில் இருக்கிற கோட்டு மேலேயே போவாங்க, இப்படினாலும் போய்க்கலாம் அப்படின்னாலும் போய்க்கலாம் சொல்லிட்டு அது ரொம்ப தவறான விஷயம். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி வந்து இது கொடுக்கல, சைடு கொடுக்கலன்னா ரெண்டு ஹார்ன் அடிங்க. மேபி சிட்டிக்குள்ளே போகிறதுனால அவங்களால லெஃப்டில் ஓரம் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் ஏதாவது ஒரு வேலையாக அவசரமாக போவாங்க. ஸோ அதனால் அவங்க உங்களுக்கு வழி கொடுக்க மாட்டாங்க. ஸ்பீட் பிரேக்கரில் முன்னாடியே இந்த ஆட்டோமேட்டிக் வண்டியில் பிரேக் அடிச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப சடனாக நிற்காது, உங்களால் கியர்லேயும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படியே விட்டாலே அது ஸ்லோ டவுன் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதோட ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video.